ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்களா இன்னைக்கு ஒரு காளான் வேட்டை தான். இன்னைக்கு நானும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன், நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளான் காளான்னு சொல்கிறாங்களே, என்னடா ஒரு காளான் கூட நம்ம கண்ணுக்கு தெம்பட மாட்டேதேன்னு. இன்னைக்கு பாருங்க ஒரு வேட்டை தான்.
நிஜமான காளான்.
வா, இன்னைக்கு காளான் போய் ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ம்.
சரி வா போவோம் வா. எவ்வளோ காளான் பாருங்க. நானும் ஒரு காளான் கிடைக்கிறதே அபூர்வம்னு நினச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ காளான். இந்த காளான் பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு அடியில் தான் இருக்குது. இங்கே தான் பூக்குமா? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஓகேவா? அப்படியே வாங்க. ஏங்க இது இங்கே ஒரு காளான் பார்த்தேன். இங்கே வாங்க, ஒரு வீட்டு ஒரு காளான் பார்த்தேன். இந்த புதற்குள்ளே தான் எவ்வளோ காளான் இருக்குது. முன்னாடி இருக்குது, இங்கே பாருங்க, ரெண்டு காளான் இருக்குது.
எங்கம்மா இருக்கு?
காட்டுறேன், அப்படியே காட்டுறேன். இது பனை மரத்து வேரில் தான் இந்த காளான் பூக்குது.
ஓ, இவ்வளோ காலம் எங்க இருந்து போகுது?
பாமரத்து வேலை தான் விரியானா இருக்கும்.
ஓ, இவ்வளோ காலம்
இவர் என்ன பயமுறுத்துறாரு விரியன் இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? இந்த காளான் வந்து இன்றைக்கி நம்ம பறிக்காமல் விட்டோன்னா வைங்களேன், இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இது அப்படியே புழுவாக மாறிடும்.
நிறைய காலம் இருக்குடா.
யாருக்கெல்லாம் தெரியும் அது? ஓ பார்த்தீங்களா, இதெல்லாம் இயற்கையான காளான். ஐயோ புட்டுக்குச்சு. உள்ள உள்ள
என்ன கையை பிடிச்சிருச்சு?
எங்கடா பார்த்தீங்களா குடைக்காளான்.
காலன் கையை பிடிச்சிருக்காங்க.
இங்கே ஒன்று. ஏய் இங்கே ஒன்று. என்னங்க புடுங்க புடுங்க நிறையா இருக்குது.
நிறையா இருக்கும். ஏய், அந்த இட்லி குப்பை எடுத்துடா.
ஏய் கீழே போட்டுறாதீங்கடா.
ஏய் ஏண்டா
இன்னும் இருக்கா?
அந்த பெரிய இட்லி கோப்பரை எடுத்துருவா போடி.
வேணாம் போதும் வாங்க.
எல்லாம் அமீர் கிடைக்காது. வச்சு
இவ்வளோ காலம் எங்க இருந்து?
அடுத்த மலைக்கு வந்து பார்ப்போம். இங்கே அடுத்த மலைக்கு நிறைய நிறையா பூத்துருப்பா.
இந்த மாதிரி வேறு வேறு இடத்த தான் பார்க்கணும்.
ஐயா இந்த ஒரு இடத்துல இத்தனை காணாம். இந்த உள்ளார இன்னும் நிறையா இருக்குப்பா, அட்டப்பா இருக்குது, அதில் பிடுங்க முடியல. பார்த்தீங்களா?
உண்மையால காணா.
ஆ அப்புறம் பொய்னாச்சி காளானா? உண்மையான காளான் தான்.
சாப்பிட்டு காலம்
ஏய் நேற்று சாப்பிட்டீங்கல்ல, இந்த காளான் தான் இது. நேற்று வந்து நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து ஒரு காளான் கொடுத்துட்டு போனாங்க. இதே காளான் தான் நிறையா இடத்துக்கு கொடுத்துட்டு போனாங்க. அப்படியே கிரேவி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, செம்ம.
அப்படியே முட்டை எடுத்து.
யாருக்கெல்லாம் காளான் பிடிக்கும் சொல்லுங்க. இன்னும் நிறைய பனைமரம் இருக்குது இங்கே. பனைமரத்து வேர்லெல்லாம் போய் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் பறிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஒரு குண்டா நிறையா பறிச்சுட்டு கிளம்பிடுச்சு. என்னம்மா
அது என்ன டிராகனோட சின்ன டிராகன் ஒன்று இருந்துக்குது.
டிராகனா? எங்கே இருக்குது டிராகனு?
சின்ன டிராகன் ஒன்று இங்கே.
எங்கே டிராகன் இல்லை, ட்ரோகன் இல்லை, வாடி.
டிராகன் அங்கே படிச்சு வச்சிருப்பாங்க.
பறிச்சாச்சு. பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதை போய் கிரேவி செஞ்சு சூப்பராக சாப்பிட போகிறோம்.